அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. நீண்ட தியானத்திற்குப் பின் மகான்கள் நிஜ உலகுக்கு திரும்பிய சூட்சமம். மலையாள சாமிகள் செய்த அற்புதங்கள்.
செத்த பாம்பு, அந்த செத்த பெருச்சாளி தொங்குன்றோட போயிட்டே இருப்பாங்களாம்.
சித்த வித்தை பெற்ற ஓர் இஸ்லாமியரின் அனுபவம்.
இந்த இடத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு மனிதரும் தான் பிறந்த சமூகத்தையோ தான் பிறந்த மதத்தையோ விட்டு மாற வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்தின இடம் இந்த இடம்.
தென்காசியில் இருந்து கொல்லம் செல்லும் வழியில் இருக்கிறது செங்கோட்டை. சத்குரு மலையாளம் சாமிகள், சத்குரு இயக்கியாடும் பெருமாள் சாமிகள், சத்குரு சண்முகம் சாமிகள் என 3 ஜீவசமாதிகளை ஒரே இடத்தில் நாம் காண முடியும். 3 மகான்களின் வரலாற்றினையும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தோம். சத்குரு இயக்கியாடும் பெருமாள் சாமிகள்தான் முதலில் இங்கு ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். ஆசிரியர் ராஜேந்திரன் சத்குரு சண்முகம் சாமிகளை தனது ஆசான் என்று கூறினார். அவரைப் போல பலரும் சண்முகம் சாமிகளை ஒரு மிகச்சிறந்த குரு என்றே வர்ணித்தனர். முதல் முதலில் இந்த ஜீவசமாதி வளாகத்திற்குள் நான் எப்படி இங்கு வந்தேன் என்பதை நம்மிடம் நினைவு கூர்ந்தார் ராஜேந்திரன்.
என்னுடைய ஆசான் சண்முக அண்ணன் அவங்க எனக்கு 84 இருந்தால் பழக்கம். இப்போ முதல்ல என்ன பண்ணால், முதல்ல நான் சிறு வயசில் இருக்கிற சமயத்தில் விநாயகர் சதுர்த்தி சமயத்தில் விநாயகர் வந்து கரைக்கிறதுக்கு வருவோம். அப்போ இந்த இடம்லாம் இப்படி இருக்காது, அங்கே பெரிய ஆறு பக்கத்தில் ஆறு போகுது. அங்கே விநாயகர் கரைக்கிற சமயத்தில் எஸ்ஆப்புல சாமியார் சமாதிச்சு இருக்கும். நாங்கள் கும்பிடுவோம். எங்கே என்ன செய்வாங்க அப்படின்னா, யாருக்காவது கையில் இந்த அரும்பாறை மாதிரி வந்தது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உப்பு மிளகு எடுத்து போடுங்க அரும்பாறை போயிருன்னு சொல்லுவாங்க. அது கண்கண்டு அனுபவிச்சு நானும் ஒருத்தன்.
இயக்கியாடும் பெருமாள் சாமிகள் யார் என்பதை பலரும் பலவிதமாக கூறுகிறார்கள். சிறுவயதிலிருந்தே நிர்வாணமாக ஊருக்குள் சுற்றித் திரிந்ததை முன்னர் வாழ்ந்தவர்கள் கவனித்திருக்கிறார்கள். இயக்கியாடும் பெருமாள் சாமிகள் ஒரு பித்தனைப் போல வாழ்ந்ததாகச் சொல்கிறார்கள். நேரத்திற்கு உண்பதில்லை. அவர் குளித்தாரா என்பது யாருக்கும் தெரியாது. ஆடை அணிகலன்கள் மீது அக்கறை இல்லை அவருக்கு. ஆனால் அவர் அருகே சென்றவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு தெய்வீக மணம் கமழ்வதை உணர்ந்து ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள்.
எங்கள் அம்மா இருக்க சமயத்தில் சொல்லுவாங்க, சாமி வந்து அவதூறு ஸ்டேஜில் ட்ரெஸ்ஸெல்லாம் கிடையாது, ஒரு சும்மா துணியை மாத்திரம் வச்சுக்கிட்டு கல் குடிப்பா, கல் பட்டை, செத்த பாம்பு, அந்த செத்த பெருச்சாளி தொங்கோட்டு ரோட போயிட்டே இருப்பாங்களாம். பசுமாடு வந்துன்னா கோமி வந்து எடுத்து தலை ஊற்றிக்கிட்டு வரான், சாணத்தை மேலே தேய்ப்பாரான். மறுபடியும் போகிற சமயத்தில் நம்ம கிராஸ் பண்ணால் ஒரு வாரம் கூட சாமி மேலே வராதாம்.
யோகக்கலை கூட அவருக்கு எப்போது கைகூடியது என யாருக்கும் தெரியாது. ஆனால் அவரைப் போல ஒரு யோகியை பார்க்க முடியாது என்கிறார்கள். அவரது ஆற்றலை உணர்ந்த மக்கள் சாமிகளை தொடர்ச்சியாக தேடி வர ஆரம்பித்தனர். இதன் பின்னர்தான் இயக்கியாடும் பெருமாள் சாமிகள் வெளி உலகிற்கு தெரிய ஆரம்பித்தார். இயக்கியாடும் சாமிகளின் பூர்வீகம் என்ன என்பது பற்றி சரிவரத் தெரியவில்லை. சாமிகளின் பெற்றோர் யார், எந்த ஊர் என்ற விவரமும் செவிவழிச் செய்தியாகவே இருக்கின்றன.
இவங்க பூர்வீகம் வந்து எனக்கு சரியாக எனக்கு இருக்குது, வாரிசு இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு விவரங்கள் தெரியல, எனக்கு விவரங்கள் எனக்கு தெரியல.
மகான்கள் சிலர் தன்னை எப்போதும் வெளிப்படுத்த மாட்டார்கள். அந்த வகையில் இயக்கியாடும் பெருமாள் சாமிகளும் தன்னை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்ள விரும்பவில்லை என்கிறார்கள். இயக்கியாடும் பெருமாள் சாமிகள் இந்த பூமியில் தனக்கான நேரத்தை முடித்துவிட்ட பிறகு இறைவனுடன் ஐக்கியமானார். அந்த சமயத்தில் சாமிகளின் உடலை ஒரு தேரில் வைத்து சுமந்து சென்றிருக்கிறார்கள். அப்போதும் அவரது உடலில் இருந்து வியர்வைத் துளிகள் வெளியானதை பலர் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள்.
இவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி போட்டு இங்குள்ள மேலூரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பல்லாக்கு மாதிரி செஞ்சு கொண்டு வராங்க. உடனே சங்கரநாதையா சொல்லுவார், இந்த இடத்துக்கார சாக மாட்டாரே அப்படின்னு போயிட்டு இறக்குங்கன்னு சொல்கிறாங்க. இறக்கும்போது மேலே வேறு துளிகள் இருக்குது. உடனே அவருக்கு வந்து நீங்கள் எங்கே கொண்டு போகிறீங்கன்னு இருக்காங்க. பக்கத்தில் இடத்துல நான் சுடுகாடை புதைக்க போகிறோம், அங்கே புதைக்க வேண்டாம், ஏன் இடத்துலேருந்து கொண்டு புதைங்க சொன்னது வந்து பக்கத்தில் ஐயா சேவரையா தான், சங்கரையா தான் இடத்த கொடுத்து இப்போ சமாதி அவரே பண்ணி வச்சுருக்காங்க.
இயக்கியாடும் சாமிகள் 1943ஆம் ஆண்டு மாசி மாதம் அசுபதி நட்சத்திரத்தில் ஜோதியுடன் ஐக்கியமானார். இயக்கியாடும் பெருமாள் சாமிகளை அடுத்து இங்கு வந்து சேர்ந்தவர்தான் மலையாள சாமிகள். சத்குரு சண்முகம் சாமிகளின் தந்தை துரைசாமிக்கு கேரள மாநிலம்தான் பூர்வீகம். அந்த காலத்தில் புகைப்படக் கலைஞராக இருந்த துரைசாமி அவர்களுக்கு மாந்திரீக வேலைகளும் தெரிந்திருந்தன. அவருக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்தான் மலையாளம் சாமிகள்.
அந்த குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட யார் அப்படின்னா சம்மண குடும்பம். சம்மண அப்பா பேர் துரைசாமி. அவர் பூர்வீகம் வந்து கேரளா. தன்னுடைய 12வது வயசில் குற்றால சீசனுக்காக அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர் கூட்டு சம்மண அப்பா அங்கே வாராவ. வர சமயத்தில் அங்கே குற்றாலத்தில் ஃபோட்டோ எடுப்பாங்கன்னா உடனே கழுவி கொடுப்பாங்கன்னா அப்போ ரொம்ப துட்டு கம்மி.
மலையாளம் சாமிகளின் பூர்வீகம் பற்றி யாருக்கும் தெரியவில்லை. மலையாள மொழி பேசியதாலே அவர் மலையாள சாமிகள் என மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார்.
ஒரு ஒயிட்டுனா ஒயிட்டு, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை ஜிப்பா, ஒரு வெள்ளை துண்டு, கையில் குடம் இருக்குமா, செருப்பு போட மாட்டாங்களாம். ஆனால் வெளியிலே தன்னை யாருன்னு காட்டாத பெரிய மகான். யாருன்னு சொல்ல கடைசி வரை சொல்ல வச்சுக்கோங்களேன், மழை பேரே தெரியாது, அவங்க அப்பா அம்மா யாரும் தெரியாது, டேட் ஆஃப் பர்த் தெரியாது. மலையாளம் பேசுவாங்க, ஆமாம் மலையாளம் பேசுவாங்க, மலையாளசாமி, அவ்வளோதான்.
கடையநல்லூரில் மங்கள சுந்தரி என்ற பெயரில் பத்தி நிறுவனம் நடத்தி வந்த இஸ்லாமியர் வீட்டில்தான் சாமிகளை முதல் முதலாக துரைசாமி சந்தித்திருக்கிறார். துரைசாமியின் நண்பரான அந்த இஸ்லாமியர் மலையாள சாமிகளை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தும் வல்லமை பெற்றவராக மலையாளம் சாமிகள் இருந்தார் என்கிறார்கள்.
கடலூரில் வந்து மங்கள சுந்தரி வந்து ஒரு பத்தி கம்பெனி இருந்து தீப்பெட்டி கம்பெனி வச்சுருந்துருக்காங்க. அந்த இடத்துல சாமி அங்கே அந்த வீடு முஸ்லீம் வீட்டில் இருந்திருக்காங்க. சம்முன் அப்பா யாருக்குன்னா முஸ்லீம் அந்த ஓனருக்கு பழக்கம் என்ன அப்படின்னா, துரைசாமி சொல்கிற சம்முன் அப்பா வந்து ஜோதிடம் மாந்திரத்தில் கிங். அவர் எப்படினாலும் சரி, லோக்கலில் யாராவது மாடு காங்கல அப்படின்னா சம்முன் அப்பா துரைசாமி அப்படின்னா வெத்திலே மைய போட்டு இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க.
தன்னை தேடி வந்தோருக்கெல்லாம் மலையாள சாமிகள் அருள்மழை பொழிந்திருக்கிறார். குறிப்பாக வியாபாரத்தில் தோல்வி அடைந்தவர்கள் எல்லாம் சாமிகளை தேடி வந்தார்கள்.
இங்கே சுப்பையா பிள்ளை கடை ஒரு காந்தி சிலை இருக்குது, செங்கோட்டை பார்த்து காந்தி சிலை இருக்குது. அங்கே பெரிய வாகமரம் இருக்கும். வாகமரத்து பக்கத்தில் சுப்பையா பிள்ளை ஹோட்டல் வச்சிருந்து நடத்திருந்துருக்காரு. அப்போ ஹோட்டல் வியாபாரம் இல்லை. சாமி தற்செயலாக கடைக்குள்ளே போகிறாவோ, அவர் பார்த்தோன்னே வாங்கிட்டு இருக்காவோ. சாமி பட்டில் உட்காந்தோடனே, என்னப்பா யாருமே இல்லையோ? வியாபாரம் இல்லை. கிச்சனில் போ, அங்கே செப்பு பானை இருக்குது, அதை கொண்டு போய் இன்றைக்கி விற்ற பிறகு பணம் வரும், அதை வச்சு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணு, நல்லா இருக்கும்னு இருக்காவோ. மறுக்காமல் விடு, கடைக்குள்ளே போகிறாவோ, செப்பு பானை கொண்டு போகிறாவோ, விற்காவோ, கொஞ்சம் பணம் கிடைக்கி ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணாவோ. எனக்கு விவரம் தெரிஞ்சு சுப்பாப்பிள்ள ஹோட்டல் நம்பர் 1 இருந்தது.
மலையாள சாமிகள் புகைப்படத்தை கவனித்தபோது அவரது தலையில் மிக குறைவான முடியே இருந்தது. ஆனால் ராஜேந்திரன் உள்ளிட்ட அன்பர்களிடம் பேசியபோது அவர் நீண்ட ஜடைமுடியுடன் காட்சி தருவார் என்றார்கள். இதுகுறித்து ராஜேந்திரனிடம் பேசியபோது நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை நம்மிடம் சொன்னார்.
சம்முனனுக்கு அண்ணன் ஒரு ஆள் ஐயப்பன் உண்டு.
அவர் எங்கள் எஸ்எஸ்எல்சி ஹையஸ்ட் மார்க் வாங்கியாச்சு. அப்போ பியூசி சேர்க்கணும், வாட்சி போகிறதா துட்டுலாம் கிடையாது. அப்போ வரும்போது சாமி சொல்லியிருக்காவா, டேய் என்னடா அவங்க படிக்க வேண்டாமான்னு இருக்காவா. சாமி படிக்கணும், ஆனால் என்ன சாமி செய்ய சொல்லிட்டு இருக்கும்போது அவரே கூட்டு போய் அப்ளிகேஷன் வாங்கி பியூசி படிக்க வச்சுருக்காங்க. பியூசியில் அண்ணன் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கா.
மலையாள சாமிகள் அடிக்கடி தியானத்தில் ஆழ்ந்து விடுவார். அதிலும் குறுகிய கால தியானம் அவருக்கு பிடிக்காது. நாட்கணக்கில் தியானத்தில் ஆழ்ந்து விடுவதையே விரும்புவாராம். சாமிகள் தியானத்தில் இருக்கும்போது விளக்கு ஒன்றை ஏற்றிச் செல் என துரைசாமியிடம் சொல்லிவிட்டு அமர்ந்து விடுவாராம்.
சம்முன்னா அப்பாவுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா, நான் டே யார் நீ டெய்லி சாயந்தரவா ஒரு விளக்கு வந்து பொருத்தி வச்சுட்டு போயிடணும். நான் சப்போஸ் தியானத்தில் இருந்தேன் அப்படின்னா நான் ஒரு டைம் சொல்லுவாங்களாம், நான் இப்போ தியானத்தில் உட்கார போகிறேன், சமன்னு சொல்ல போகிறேன், தியானம் உட்கார போகிறேன், 15 டேஸ் யாரும் உங்களுக்கு வர விட்டுறாத, நீ வா சாயந்தரம் முழுகிட்டு விளக்கு பொருத்தி வச்சுட்டு போயிருப்பா. சமணா போனால் நல்ல விஷயம் போயிடுவாங்களாம். 5 நாள் கழிச்சு எழுந்திருக்கல அப்படின்னா என் வலது கால் பெருல வச்சு அமுக்கு அப்படின்னு போகலாம். அமுக்குன்னு வச்சுக்கோங்களேன், சர்ப்பபாம்பு சீர மாதிரி ஒரு சவுண்டு வருமா, உசு சவுண்டு வருமா. அந்த சவுண்டு கேட்ட பிறகு கண்டுபிடிச்சா அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து பார்ப்பானாம் அப்படி சொல்லுவாங்க.
மலையாள சாமிகள் தனக்கு இங்கேதான் ஜீவசமாதி அமைக்க வேண்டும் என முன்னரே தீர்மானித்திருந்தார். அதனை தன்னோடு இருந்த துரைசாமி அவர்களிடம் தெரிவித்து விட்டார். அதேபோல நாளைக்கு நான் இறைவனுடன் ஒன்று கலந்து விடுவேன் என இன்றைக்கே சொன்ன தீர்க்கதரிசியாகவும் மலையாள சாமிகள் இருந்தார். மறுநாள் தியான நிலையிலேயே இறைவனுடன் ஒன்று கலந்தார்.
பிறகு சாமி வந்து ஒரு நாளைக்கு அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ஐப்பா நீ குடும்பஸ்தன், என்ன ஒன்றும் செய்ய முடியாது, நாளைக்கு ஒரு நாள் லீவு போனேன், கடையை அடைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா. என்ன சாமி சொல், நாளைக்கு ஒரு நாள் அடைக்க வேண்டியிருக்குண்டா ஒரு நாள் பேசுகிறாங்க. மறுநாளே கடையை திறக்க போகிறானா, ஒரு ஆள் ஓடி வராங்கண்ணா, சாமி அங்கே இறந்த மாதிரி தெரியுது.
சாமிகள் சமாதியான நாளில் அவரது கால் கட்டை விரலை பலமுறை அழுத்தி பார்த்திருக்கிறார் துரைசாமி.
சமரப்பா ஓடுவாவோ, ரூமை திறந்து பார்க்க யாரும் ஒன்றும் போகல, ஒரு சேரில் அப்படி உட்காந்த மாதிரி ஒரு காலை போட்டு உட்காந்துருக்காவோ. வலது அமைக்க அமைக்க பார்க்காவனா வரல. அப்புறம் உடனே பார்த்தோன்னா பாடி கூலாகலை, ஆனால் நார்மலாக தெரியுது. அப்போ சமாதி ஆகிட்டான்ட்டு அவர் உள்ளுணர்வு.
மலையாள சாமிகள் 1968ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்திருந்தார். அன்றைய தினத்தில் அவரது காலடியில் ஏற்றப்பட்ட விளக்கானது இன்று வரையில் அணையா விளக்காக சுடர்விடுவது குறிப்பிடத்தக்கது.
அப்போ சம்மன் அப்பாட என்ன சொல்லணும்னா, நீ அப்போ முன்னுக்கிட்டி நான் நீ சமாதி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக 3 நாள் விளக்கு போடு, பிறகு விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா. சாமி நான் புள்ள வீட்டுக்காரன், நான் எங்கேயும் போகிறேன், டேய் 3 நாள்ரா நீ எங்கே போனாலும் சரி ஒரு நைட்டு விளக்கு போடுன்னு இருக்காவ. தொடர்ந்து 3 நாள் இந்த இடத்துல வந்து சின்ன விளக்கு மாத்திரம் போட்டு போயிருக்காவ. இது வரை அது அணையா விளக்கா பல மடங்கு பல கோடி சிறப்பாக போயிட்டு வச்சுக்கோங்களேன்.
மலையாள சாமிகளின் ஜீவசமாதி வளாகத்தில் இருக்கும் மற்றொரு மகான் சத்குரு சண்முகம் சாமிகள் ஒரு வாக்குச்சித்தர் என்கிறார் ராஜேந்திரன்.
அவர் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்திருக்கிறது என்றும் தனது வாழ்வே அதற்கு எடுத்துக்காட்டு என்றும் சொல்கிறார் ராஜேந்திரன்.
என்னோடய வாழ்க்கையில் வந்து இந்த இன்டர்வியூ நடந்த நிகழ்ச்சி ஒன்று, பிறகு ஷர்ட்டாக எக்ஸாம் எழுதுனேன், பாஸ் ஆகி வருது, வந்து பாஸ் ஆகிட்டோம்னா அப்படின்னா எங்களை புதுக்கோட்டையா போ நல்லா இருப்பா அப்படின்னாவா, நல்லா இருந்தோம். அப்போ நாலு சம்பளம் அழகாக இருந்தது. நம்ம கல்யாணம் ஆமாடா சிறப்பாக நடக்கண்டா அப்படிம்பா. எனக்கு ஒரு வார்த்தைகள் தான்.
சண்முகம் சாமிகள் நாயோட்டும் மந்திரத்துக்கு கொடுத்த விளக்கம் ராஜேந்திரன் போன்றவர்களை கவர்ந்து இழுத்தது. எந்த ஒரு விஷயத்துக்கும் புது விளக்கத்தை கொடுப்பாராம் சண்முகம் சாமிகள்.
டே மனிதன் உய்வதற்காக நாயோட்டு மந்திரத்தை ஓட்டுன்னு சொல்லியிருக்காவ. மனிதன் வந்து உய்யணும் உய்யணும் அப்படின்னா வந்து அவனுடைய மூச்சுக்களை வந்து உள்வாங்கி எவன் ஒருத்தன் அதை கும்பப்படுத்துகிறானோ பெரிய வந்துடலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. எனக்கு அப்போ அவ்வளோ விவரம் தெரியாது. உடனே சம்மணம் சொல்லவா நாய் ஓட்டு மந்திரம்னா அவனுக்கு தெரியுமா அப்படின்னா, அப்போ குட்டி பண்ணாச்சு நாய் ஓடும் நிற்கும் போது எப்படி இறக்கணுமா அதான் மந்திரம் அப்படின்னா. அப்போ எங்கள் குருதேவன் சொல்லாரு, நீ சொல்ல தவறு, நாயோட்டு மந்திரம்னா நீ நாய் எப்படி சீ அப்படிம்பிய, சீ சிவாய நம அதன் வாசியில் ஓடினேன்னா முக்தி அடைக்கும் சொன்னாவா.
ஆனால் அவர் தன்னை குரு என ஒருபோதும் சொல்லிக் கொண்டதில்லை.
நான் வந்து அவளை வந்து எல்லா பிள்ளையும் அண்ணன் பழகம் நான் குருவாக தான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவர் உட்காந்து நிற்க மேக்ஸிமம் உட்கார நிற்க நின்று நிற்பேன். நமக்கும் குரு சிஷ்யன் சம்பாஷணை தான். பட் என்ன அப்படின்னா எனக்கு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், கோயில் யாரும் இருக்க மாட்டாங்க, ஒன்றும் டைம் தரும், ஒன்றும் மனம் விட்டு பேசுவோம்.
சண்முகம் சாமிகள் பிரபஞ்சம் சொல்லும் ரகசியங்களை கேட்டுக்கொண்டே இருந்தார். அப்படி ஓர் அற்புத ஆற்றல் அவரிடத்தில் இருப்பதை பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். சண்முகம் சாமிகளிடம் 18 பேர் சீடர்களாக இருந்தார்கள்.
ஒரு 18 பேர் சிஷ்யன் உண்டு. அது அடின்னு ஒன்று உண்டு. எப்படி அப்படின்னா வந்து இந்த கோயிலில் உட்காந்துருக்கோம். நான் புரட்டாசி மாதம் எனக்கு 4ஆம் நாள் உபதேசம் கொடுத்தா, வாசி கொடுத்தாவோ.
முன்னதாக சாமிகள் குற்றாலம் சங்கரானந்தா சாமிகள் மடத்திற்குச் சென்று சித்த வித்தையை கற்றிருந்தார். சண்முகம் சாமிகள் சித்த வித்தையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என விரும்பினார். ஆனால் அதனை எளிய மனிதர்களாகச் செய்ய வேண்டும், விளம்பரம் செய்யக்கூடாது என ஆசைப்பட்டார். உருவ வழிபாட்டையும் அவர் விரும்பவில்லை. சண்முகம் சாமிகளைப் போன்று தோற்றத்திலும் உள்ளத்திலும் எளிய மகான்களை நான் பார்த்ததில்லை என்கிறார் மணி.
சம்மண்ண அப்படிங்கிறது வந்து நான் என்னுடைய குரு ஒன்று எடுத்துக்கலாம். பொதுவாக இப்போ நான் பேச போகிறது கூட இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறத கூட அண்ணனுக்கு பிடிக்காது. அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தான் நான் இப்போ செய்கிறேன். அதனால தான் முதல்ல நான் வேண்டாம் அப்படின்றது. இந்த மாதிரி எடுக்கிறதோ வைக்கிறதோ இது தேவையில்லை அப்படின்வாங்க. எந்த அளவுக்கு நம்ம அவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த உலகத்தில் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அவர் மெயினாக அவர் கொண்டு வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சித்த வித்தை இல்லைன்னா இந்த மாதிரி வித்தை இதை பற்றி தான் அவர் கொண்டு வரணும்னு நினச்சிருந்தார். அவர் படித்த பாடம் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அப்பாற்பட்ட விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் தேவைப்படுது, ஒரு ரூப ஒரு வழிபாடு தேவைப்படுது. ஆனால் மக்கள் எல்லாருமே வந்து ரூப வழிபாட்டில் தான் வந்து கூடுதலாக வந்து அவங்க இஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் அதிலேருந்து ஒரு அருவ வழிபாடு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஒரு மெத்தடை அவங்க கொண்டு வந்தாங்க. அதுவும் வெளியில் தெரியாத அளவுக்கு தான் மேக்ஸிமம் வந்து எங்களை ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. அது 4 பேருக்கு தெரியும்படியோ வைக்கிறதோ அப்படின்னு அவர் சொல்லலை.
இதனால்தான் மணியைப் போன்ற அன்பர்கள் சண்முகம் சாமிகளை எளிதாக அணுக முடிந்திருக்கிறது. சண்முகம் சாமிகள் தனது கடைசி காலத்தை அறிந்திருந்தார். ஆனால் அவருடன் இருந்த சீடர்கள் அவருக்கு உடல் நலம் இல்லை எனக் கருதி மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றனர். அப்போது கூட சீடர்களின் விருப்பத்திற்காக மருத்துவமனை வருவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்.
கடைசி காலங்களில் தான் அவருடைய சமாதி காலங்களில் எங்களுக்கு ஒரு 10-20 நாள் இருக்கும்போது தான் தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி சமாதிக்கு அண்ணன் வந்து ரெடி ஆகிறாங்க அப்படின்னு. முதல்ல எனக்கு தெரியலை. எல்லாருமே வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்போம் அப்படின்னு ஆஸ்பத்திரி அங்கேயும் கொண்டு போனாங்க. அதில் அவர் விருப்பம் இல்லை. இருந்தாலும் பையங்களுடைய விருப்பத்துக்கு நம்ம தடை செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக வேண்டி ஆஸ்பத்திரிக்கெலாம் சம்மதித்து வந்தாங்க. ஆனால் அது அவருக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை.
சத்குரு சண்முகம் சாமிகள் ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் 6/9/2016 ஆண்டு இறைவனுடன் ஐக்கியமானார். சண்முகம் சாமிகளைப் பற்றி இன்னும் அதிகமான தகவல்களை நமக்கு கொடுத்தவர் இதோ இவர்தான். தான் ஒரு இஸ்லாமியர் என்றாலும் சண்முகம் சாமிகளை குருவாக ஏற்றதில் பெருமை கொள்வதாகச் சொல்கிறார் மன்சூர்.
இந்த இடத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு மனிதரும் தான் பிறந்த சமூகத்தையோ தான் பிறந்த மதத்தையோ விட்டு மாற வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்தின இடம் இந்த இடம். நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் கூட இவரோட சிஷ்யன்னு சொல்கிறதுல நான் மிகச்சிறந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இஸ்லாத்திலுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட நான் வரும்போதே அந்த நிறைய விஷயங்கள் நான் அதிலிருந்து தான் கேட்டேன். தெரியாத விஷயத்த சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன சிறப்புனா, என்னால் இந்து மதத்துலையும் இதில் என்னன்னு சொல்லியிருக்குன்னு சொல்ல முடியும், இஸ்லாத்துலையும் என்ன சொல்லியிருக்குங்கிறதையும் சொல்ல முடியும். ரெண்டுக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு பக்தி மார்க்கம், யோகமாக இருக்கும், ஞானமாக இருக்கும், எப்படி பிரிக்கிறோம் இல்லையா, மூணு பேரும் சேர்ந்து நடத்துகிற ஒரே இடம் இந்த நம்மளுடைய இது. எல்லா ஆத்மாவும் நல்ல ஆத்மா தான். இயல்புலேயே அவன் கர்மா, அவன் கெட்டவனா இருந்தான்னா அவனை எப்படி முக்திக்கு அடையிறது அப்படின்ற மாதிரியான தியரியெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்.
மன்சூராக இருந்தாலும் சரி, மணியாக இருந்தாலும் சரி, சாதி மத பேதங்களை மகான்கள் பார்க்க மாட்டார்கள் என்பதற்கு சண்முகம் சாமிகளும் சாட்சியாக நமக்கு இருக்கிறார். நிர்வாண கோலத்தில் திரிந்த இயக்கியாடும் சாமிகள், அதிசயங்களை நிகழ்த்திய மலையாள சாமிகள், அசாத்திய குருத்தன்மையோடு விளங்கிய சண்முகம் சாமிகள் என வெவ்வேறு ஆற்றல் கொண்ட மூன்று மகான்கள் ஒரே இடத்தில் இருப்பது ஆச்சரியமாகவே பட்டது. அதே உணர்வுடன் அங்கிருந்து புறப்பட்டோம். மலையாள சாமிகளின் ஜீவ சமாதிக்கு சென்னையிலிருந்து செங்கோட்டைக்கு பேருந்து மூலமாகவும் ரயில் மார்க்கமாகவும் செல்ல முடியும். செங்கோட்டையிலிருந்து ஆட்டோ பிடித்து ஜீவ ஆலயத்தை அடையலாம்.
ட்ரெயினில் வரணும் அப்படின்னா செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னால் இங்கே இறக்கி விட்டுருவாங்க, முக்கு இறக்கி விட்டுருவாங்க. இல்லை செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வச்சுக்கோங்களேன், கொல்லம்பூர் ரோட்டில் வந்து பல்க் ஏற்றாக்கல. நீங்கள் செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து கொல்லம் கிட்ட பார்த்தீங்கிறது ஒரு 250 300 அடி கூட இருக்காது. அது மனசு எல்லாருக்கும் தெரியும். வேன் சைடு மனசு கூட ஒன்று வந்து விட்டுருவாங்க.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.